இந்த காணொளியில நாம முப்பத்து ஆறை இருபத்தி ஏழோட பெருக்க போறோம். அதாவது நாம ஒரு ரெண்டு இலக்க எண்ணை இன்னொரு ரெண்டு இலக்க எண்ணோட பெருக்க போறோம். சரி, இப்ப நாம கணக்கை செய்ய தொடங்குவோமா? முதல்ல முப்பத்து ஆறை ஏழால பெருக்கணும். அதுக்கப்புறமா இதே முப்பத்து ஆறை இருபதால பெருக்கணும். இது ரெண்டுல இருந்தும் வரக்கூடிய விடைகளை கூட்டி நாம ஒரு விடையை அடைய போறோம். இதையே நானு ரெண்டு வழிமுறைகள்ல செய்ய போறேன். இப்போ நான் இங்க முதல்ல என்ன செய்ய போறேன் அப்படிங்கிற இந்த செயல்பாட்டை இங்க விளக்க போறேன். எப்படி இந்த ரெண்டு எண்களையும் பெருக்கணும் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மேலும் இதை பத்தி நாம கொஞ்சம் ஆழமா யோசிச்சு இவை எவற்றை எடுத்துரைக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்ப நாம முதல் செயலை துவங்கலாம். நான் முதல்ல முப்பத்து ஆறை ஏழால பெருக்க போறேன். இல்லைன்னா ஏழு முறை முப்பத்தி ஆறுன்னு சொல்லலாம். சரி, இப்ப நானு ஒற்றை இலக்க எண்ணான ஏழுல இருந்து துவங்கலாம். ஏழு பெருக்கல் ஆறுங்கிறது நாற்பத்து ரெண்டு. ரெண்டை மட்டும் இங்க கீழே எழுதிட்டு இந்த நாலை மேலே கொண்டு போகணும். இந்த நாலுங்கிறது நாற்பதை குறிக்குது. அதனால தான் இதை நாம பத்தாம் இலக்க எண்ணுக்கு மேலே எழுதுறோம். இப்போ ஏழு பெருக்கல் மூணுங்கிறது இருபத்து ஒன்னு இல்லையா? இருபத்தி ஒன்னோட ஒரு நாலை கூட்டினா இருபத்து அஞ்சு. இப்ப நான் இந்த இருபத்தி அஞ்சை இங்க எழுதுறேன். இப்போ இந்த ரெண்டை நான் எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு வேற இடம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இந்த ரெண்டை இங்க நூறாவது இலக்கத்திலேயே எழுதிடுறேன். சரி, இப்ப நாம மேற்கொண்டு தொடருவோம். இப்ப நாம முதல் இலக்கத்தை முடிச்சிட்டோம். இதுல எந்த குழப்பமும் இல்லை இல்லையா? சரி, இப்போ இதை நாம வரையறை செய்யலாம். அதாவது ஏழு பெருக்கல் முப்பத்தி ஆறுங்கிறது இருநூற்று ஐம்பத்து ரெண்டு. இப்ப நாம யோசிக்க வேண்டியது முப்பத்து ஆறு பெருக்கல் இருபதை பத்தி தான். அதுக்கு நான் முதல்ல என்ன செய்யறேன், இந்த இடத்துல நான் ஒரு பூஜ்ஜியத்தை சேர்க்கிறேன். இங்க இருக்கக்கூடிய இந்த ரெண்டு இருக்கு இல்லையா, இது வெறும் ரெண்டு கிடையாது, இது இருபதை குறிக்குது. சரி, இப்ப நாம இங்க இலக்குகளை பார்க்கலாம். நான் இத தெளிவா விளக்குறேன். இப்ப நாம இதோட எடை மதிப்பை வச்சு யோசிக்க போறோம். ரெண்டாவது தடவையா இத ரெண்டு முறை ஆறு, ரெண்டு முறை ஆறுனா அது பன்னிரெண்டு. ரெண்டை இங்க எழுதிட்டு ஒன்ன மேலே எடுத்துக்கிட்டு போகணும். அடுத்தது ரெண்டு முறை மூணு அப்படின்னா அது ஆறு. ஆறு கூட்டல் இந்த ஒன்னு சேர்ந்தா ஏழு. அப்போ இதை நாம வரையறை செஞ்சிட்டோம். அதாவது முப்பத்தி ஆறு முறை இருபது அப்படின்னா அது எழுநூற்று இருபது. சரி, நாம ஒரு விஷயத்தை யோசிக்கல. இங்க இருக்கக்கூடிய இந்த பூஜ்ஜியம் என்ன ஆச்சு?
இப்ப நாம இதை வரையறை செய்வோம். முப்பத்தி ஆறு முறை ரெண்டை பெருக்கினா எழுபத்தி ரெண்டு. ஆனா வெறும் ரெண்டு கிடையாது, அது இருபது. அப்படின்னா முப்பத்து ஆறு பெருக்கல் இருபது. இப்ப நாம இந்த ரெண்டையும் கூட்ட போறோம். முப்பத்து ஆறு பெருக்கல் இருபத்தி ஏழு அப்படிங்கிறது எதுக்கு சமம் அப்படின்னா முப்பத்து ஆறு பெருக்கல் இருபது கூட்டல் முப்பத்தி ஆறு பெருக்கல் ஏழு. இந்த ரெண்டு எண்களையும் கூட்டுறதுக்கு சமம். இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு கூட்டல் பூஜ்ஜியங்கிறது ரெண்டு, அஞ்சு கூட்டல் ரெண்டுங்கிறது ஏழு, ரெண்டு கூட்டல் ஏழுங்கிறது ஒன்பது. அப்படின்னா நமக்கு தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற விட கிடைச்சிருக்கு. இப்ப நாம இதே கணக்கை மறுபடியும் வேறு ஒரு வழிமுறையில செய்ய போறோம். அதே கணக்கு தான், நான் அதை பிரதி எடுத்து இங்க வைக்கிறேன். ஆனா இந்த முறை நான் இங்க என்னென்ன இலக்கங்கள் எதை உணர்த்துது அப்படிங்கிறத முன்னெடுத்து செய்ய போறேன். முதல் வழிமுறையில இதோட செய்முறைய நாம இங்க பார்த்தோம். இப்ப நாம இந்த இலக்குகள் எதை உணர்த்துது அப்படிங்கிறத அழுத்தமா பார்ப்போம். நான் இங்க முப்பத்து ஆறை ஏழால பெருக்க போறேன். இதத்தான். அப்படின்னா ஏழை ஆறால பெருக்கினா நாற்பத்தி இரண்டு. நாம ரெண்டை இங்க எடுத்துக்கிட்டு, அதாவது இந்த ஒற்றை இலக்கத்தின் இடத்துல ரெண்டை எழுதுறேன். மறுபடியும் நாற்பதை இங்க பத்து இலக்க இடத்துல நாலுன்னு எழுதுறேன். இப்ப இது நாற்பதை குறிக்குது. ஏழு பெருக்கல் முப்பது அப்படிங்கிறது நமக்கு இருநூற்று பத்து. இது கூட்டல் ஒரு நாற்பது. அப்போ நம்மளோட விட இருநூற்று ஐம்பது. நம்ம கிட்ட ஏற்கனவே ஒரு ரெண்டு இருக்கு இல்லையா? அப்போ அதையும் சேர்த்து இருநூற்று ஐம்பத்து ரெண்டு. இப்போ முப்பத்தி ஆறு பெருக்கல் ஏழுங்கிறது இருநூற்று ஐம்பத்து ரெண்டு. இப்போ நாம இதை எடுத்து சரி பார்க்கலாம். இது இருபது இல்லையா? அப்போ இருபது பெருக்கல் ஆறுங்கிறது நமக்கு நூற்று இருபதை கொடுக்கும். அப்படின்னா நாம ரெண்டை இங்க பத்து இலக்க இடத்துல எழுதி நூறை, அதாவது நூறை உணர்த்தக்கூடிய இந்த ஒன்னை மேல கொண்டு போகிறோம். இப்போ ரெண்டு பெருக்கல் இல்ல இல்ல இதை நானு இருபதுன்னே சொல்றேன். இருபது பெருக்கல் முப்பதுங்கிறது நமக்கு அறநூறுங்கிற விடையை கொடுக்குது. இதோட இந்த கூட்டல் ஒரு நூறு, அப்ப நமக்கு எழுநூறு கிடைச்சிடுது. அப்படின்னா நாம இத வரையறை செய்ய போறோம். அதாவது முப்பத்து ஆறு பெருக்கல் இருபதோட விட எழுநூற்று இருபது. ஏழுங்கிறது இங்க நூறாவது இலக்க இடத்துல இருக்குது, ரெண்டு பத்து இலக்கத்துல இருக்குது. இப்ப நாம இத மறுபடியும் கூட்டலாம். போன வழிமுறையில செஞ்சது மாதிரி தான் இங்கேயும் நமக்கு தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற விட கிடைக்குது.